எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் நல்ல காரியங்கள் புண்ணிய காரியங்கள் செய்தால் சொர்க்கமும், கெட்ட காரியங்கள் பாப காரியங்கள் செய்தால் நரகமும் அப்படின்னு கிடைக்கும் நமக்கு அடுத்த ஜென்மா இருந்தால் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு இல்லைங்களா? கருட புராணத்தில், பாகவதத்தில் எல்லாத்துலேயுமே அது வருதுங்க. ஆனால் நம்ம இப்போ சொர்க்கம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சொர்க்கத்திலேயே நம்ம இருக்க முடியாது. நம்மளுடைய நல்ல கர்மாவுடைய அந்த அக்கவுண்ட் முடிஞ்ச உடனே திருப்பியும் பூமிக்கே நம்ம வருவோம். ஆனால் அப்படி நம்ம வரும்போது ஒரு நல்ல வசதியான ஒரு சிரமம் இல்லாத ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்து நல் வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பாப கர்மா புண்ணிய கர்மா. ஆனால் நம்ம எல்லாரும் நினைக்கிறது நமக்கு சொர்க்கமும் வேண்டாம் நரகமும் வேண்டாம், நம்ம கடவுள்கிட்ட போய் சேர்ந்தா போதும், அதாவது மோட்சம் கிடைச்சா போதும், நம்ம இந்த பூமியில எதுவாகவும் பிறக்க வேண்டாம், புல்லாகி பூடாகி அதெல்லாமும் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவுமே பிறக்க வேண்டாம் அப்படின்னா நம்ம தினமுமே எந்த காரியம் முடிச்சதுக்கு அப்புறமும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து, எல்லாமே கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்றேன் அப்படின்னா நம்ம செஞ்ச எந்த கர்மா நம்ம செஞ்சாலும் எந்த செயல் செஞ்சாலும் அதிலிருந்து வர்ற பாபமோ புண்ணியமோ அதிலிருந்து வர்ற நல்லதோ கெட்டதோ எல்லாமே நான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வருதுங்க. அந்த ஸ்லோகம் தான் இப்போ நான் சொல்றதுங்க. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத்
கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை
நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் வாக்காலும் மனதாலும் புலன்களாலும் புத்தியாலும் சிந்தித்தும் இயல்பாகவும் செய்த செயல்கள் யாவற்றையும் பகவான் நாராயணனுக்கே அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அதாவதுங்க, நம்ம தான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும் இல்லைங்களா? நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போகணும், மோட்சத்துக்கு போகணும். இது மூணுமே இருக்கு. நம்மளுடைய கருட புராணம் சொல்லுது, நம்மளுடைய புராண சாஸ்திரங்கள் சொல்லுது, நம்மளுடைய பெரியோர்களும் நமக்கு அதான் சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லைங்களா?
அப்ப நம்ம முடிவு பண்ணலாங்க, மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னா தினமும் எல்லா செயலும் பண்ணின உடனே சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து அப்படி அந்த ஒரே வார்த்தையிலேயே முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்லோகம் சொன்னோம் இல்லைங்களா, காயேன வாஜா மனசேந்திரியைவா, அதையும் சொல்றது நல்லதுங்க. இல்லைன்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து அதுவே போதுங்க. நம்ம இந்த லோகத்துல நம்ம பண்ண போற அந்தந்த பாவங்களுக்கு நம்ம அப்பப்பவே கிருஷ்ணர்கிட்ட அர்ப்பணம், அதாவது பாவம் பண்ணணும்னு அர்த்தம் இல்லைங்க. நம்ம சின்ன சின்ன செயல் செஞ்சாலும், இப்ப நம்ம நடந்தே போறோம், ஒரு எறும்பு நம்ம கால் அடியில பட்டு இறந்து போகுது, அது ஒரு பாப காரியம்தான் இல்லைங்களா? அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பாப காரியம் செஞ்சா கூட அதுல இருந்து எனக்கு விடுதலை வேணும், நான் உன்னையே சரணடைகிறேன் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். நம்மளும் இந்த அர்த்தம் புரிஞ்சு நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மேம்படுத்திக்கலாம் இல்லைங்களா? இதே மாதிரி சின்ன சின்ன தகவலாகி தினமுமே பார்ப்போங்க. ஓகேங்க, பை, thank you.